வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? கூந்தை பின்னிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு கன்னி பூஜைன்னு சொன்னேன்ல, அதுக்கு தான் கூந்தை பின்னிக்கிட்டு இருக்கேன். கூந்தை எல்லாம் கட்டுறதுக்காக பின்னிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி பின்னுறீங்கன்னு காமிங்க. நம்ம ஆயுத பூஜைக்கு பின்னையிலேயே எப்படி பின்னுறீங்கன்னு காமிங்க பாட்டி அப்படின்னாங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த பாருங்க, கிராஸ் கிராஸாக வெட்டி போட்டாச்சு.
அந்த வெட்டி போட்டிருக்கேன் பாருங்கள், கத்திரிக்கோலால் நறுக்கி போட்டிருக்கேன் பாருங்கள்.
கத்திரிக்கோலால்.
இவ்வளவு தாங்க, சிம்பிள் தான். பாட்டி செய்கிற எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும், நல்லாவும் இருக்கும். என் பேர பிள்ளையெல்லாம் அவ்வளோ பிரியமாக பாட்டியையும் தாத்தாவையும் எப்படி பின்னுற பார்த்தீங்களா?
அவ்வளோதான்.
இப்படி.
5 கத்தி வெட்டி அப்படியே பின்னிக்க வேண்டியதான்.
அவ்வளவுதான்.
பாருங்க எவ்வளோ அழகாக கத்தி கத்தியாக இருக்கா.
எல்லாரும் வாரியலா கன்னி பூசைக்கு? பார்க்கலாம் நல்லா. இல்லைப்பா வர முடியலைன்னா வீடியோவில் போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்னி பூசை. என் பேர பிள்ளைவோ 3 பேர் கன்னி இப்போ பூசை போகிற மலைக்கு போகிறாவோ, அதுக்காக தான் கன்னி பூசை செய்கிறோம். 2 பிள்ளைக்கு கன்னி பூசை.
ஆமாம், நம்ம வீட்டு கன்னி பூஜையில் நீங்களும் இந்த வீடியோ மூலியமாக கலந்துக்கலாம். பார்ப்போம் வாங்க, ஒவ்வொரு வேலையாக பார்ப்போமா? வாங்க, என்னெல்லாம் செய்கிறோன்னு பார்ப்போம். கன்னி பூஜையை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக செஞ்சிடலாம் வாங்க. அந்த பக்கம் அம்மா வந்து கூந்தப்பனை பின்னிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அக்கா வந்தாங்களா, விளக்கெல்லாம் காலையிலே விளக்கி வச்சோம். எல்லாமே இந்த பம்பை விளக்குங்க பாருங்கள், எல்லாம் விளக்கி வச்சுருக்கோமா. அதை தான் பொட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொட்டு, மஞ்சள், குங்குமம் எல்லாத்துக்கும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மொதல் நாள் சாயங்காலமே இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நாளைக்கு சமையல் வேலை இருக்கும், அதனால்.
வந்து மத்தியானமே நான் கையில் என் பொண்ணு எல்லாருமே விளக்கி வச்சுட்டு போயிட்டோம். இப்போ வந்து எல்லாம் காய்ச்சல் போட்டு நல்லா துணியை போட்டு நல்லா தொடச்சி கிடச்சிட்டு இப்போ பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி சாயந்தரமே வச்சுட்டு வந்து வச்சுட்டோம்னா தான் காலையில் நமக்கு ஈஸியாக இருக்கும் வேலை பார்க்கறதுக்கு. காலையில் எழுந்தோடனே குளிச்சு முடிக்கிட்டு சமைக்க கிளம்பிடலாம். நாளைக்கு பார்ப்போம்.
ஆமாம், அவங்கெல்லாம் பொட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ கோயிலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். குலதெய்வம் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். பூஜை வைக்கிறோம்ல நாளைக்கு, அதுக்கு முன்னாடியே குலதெய்வத்தை கும்பிடணுமா, போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்புறேன். இப்போ மறுநாள் காலையிலே நம்ம வந்து காலையிலே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உழவர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே வேறு ஒரு இடத்துல இருந்தது, பெரிய கட்டடம் அது. இப்போ வந்து அங்கே பஸ் ஸ்டாண்ட் கட்டிகிட்டு இருக்காங்களா, அதனால் வேறு இடத்துல மாற்றிருக்காங்க. நல்லா பெரிய உழவர் சந்தையாக இருக்கும். எல்லா காய்கறியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எல்லா காய்கறியும் வாங்கிக்கிட்டு அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு பழ வகை, வாழைப்பழம் எல்லாமே வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். எங்கள் ஊர் உழவர் சந்தையை பாருங்கள், நிறைய கூட்டம். காலையிலே நிறைய கூட்டம், நிறைய வியாபாரம் நடக்கும் உழவர் சந்தையில். எல்லாமே கிடைக்கும். எல்லா வகையான பழங்கள், காய்கறிகள் எல்லாமே இங்கே போனால் எல்லாமே கிடைக்கும்.
பாருங்க, நம்ம வீடு இப்போ மாக்கோலம்லாம் போட்டு பாருங்க, நைட்டே போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் எறும்பெல்லாம் சாப்பிட்டுடுச்சு, அதான் அப்படி இருக்குது. மாக்கோலம்லாம் போட்டு ரெடி ஆகிட்டுங்க பாருங்க. கூந்த பனையெல்லாம் கட்டியாச்சு அழகா. கன்னி பூஜைக்கு நம்ம வீடு தயாராகிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து சமையல் வேலை தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க போய் பார்க்கலாம். காய்கறி எல்லாம் வாங்கியாந்து போட்டு இப்போ நைட்டு சமையல் சாம்பார், பூரி கிழங்கு இதெல்லாம் செய்யணுமா, அதுக்கு தான் இப்போ காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ எல்லா காய்கறியும் மார்க்கெட் போனோமா, எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாம் அரிஞ்சிட்டு என்னென்ன சமையல்னு சாயங்காலம் பார்க்கலாம்.
இந்த பாருங்க, காய்கறி அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அம்மாசை வேறு, அதுக்காக மத்தியான சமையலுக்கு இப்போ அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நைட்டு சமையலுக்கு இந்த இதெல்லாம் அரியணும். ஆமாம்,
அவங்கெல்லாம் காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் மத்தியான சமையல் அப்படியே முடிச்சிட்டேன். பாருங்கள், எல்லா காய்கறியும் போட்ட சாம்பார், மரவள்ளி கிழங்கு வறுவல், தக்காளி ரசம், அப்புறம் கொஞ்சம் பாயசம், அப்புறம் அப்பளம். இதெல்லாம் தான் மத்தியானம் செஞ்சு சாமி கும்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்காக. அப்படியே சாமி கும்பிட்டு எல்லாருக்குமே சாப்பாடு வச்சாச்சு. இன்றைக்கி மெசேஜ் பண்ணவங்க யாருக்குமே ரிப்ளை பண்ணல, அதுக்கு இதுதாங்க காரணம். ஈவினிங் வாசல்லாம் தெளித்து அழகாக ஒரு கோலம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் சாமியெல்லாம் வருவாங்க பூஜைக்கு. ஐயப்பனை பாருங்கள், அழகாக அம்சமாக அவரை ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்காருன்னு.
சுவாமிமார்களே, ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே, ஐயப்பன்மார்களே,
சரணமையப்பா.
சரணம் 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 ஐயப்பா. ஐயன் மனசில் நிறைஞ்சாச்சி, சபரிமலைதான் பொய்யாச்சி. என் துள்ளி மலைதான் பம்பா வந்து பம்பா கடந்து பாதம் தொட்டு நீதிமலைதான் அடி கடந்து பல்லை ஏறி அடிக்கடி கண்டு தங்கமலை தனி பெரிய கான் பகவானே. காலங்கள் ஏந்து பகவானே.
சாமி.
சடைமுடி காவக்கார சாமி கரை காத்திடுவார்.
இது பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பாத பூஜை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
சோமப்பா பரமப்பா அக்கடுப்பா வாசா கரிமலை வாசா அம்பா வாசா சுல்தானாஜா குருவின் குருவே குருநாதா ஏகாந்த வாசா மாமலை வாசா தேவா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே சாமி மாறே ஐயப்ப மாறே பகவானே பகவதியே தேவனே.
ஹரிச்சந்திரதூரமானா பெரியதான காட்டில் புகுந்து வந்து நின்பதம் தரிசிக்க ஆசை கொண்டோ கோர மிருகமே வளரும் அடிவை தீரவாய் வந்தோ காருண்யனே உங்களை எங்கள் கண்ணதில் காணாது பலவாடுகின்றோம் ஐயரே நின்பதைய சொல்கோவிலோ. ஹரிச்சந்திரதூரமானா பெரியதான காட்டில் புகுந்து வந்து நின்பதம் தரிசிக்க ஆசை கொண்டோ கோர மிருகமே வளரும் அடிவை தீரவாய் வந்தோ காருண்யனே உங்களை எங்கள் கண்ணதில் காணாது பலவாடுகின்றோம் ஐயரே நின்பதைய.
சாமியெல்லாம் சிறப்பாக கும்பிட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா பூரி, இட்லி இதெல்லாம் செஞ்சுருந்தோம். இதெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அக்காலாம் வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து வீட்டிலேயே தான் நாங்கள் ரெடி பண்ணோம். இட்லி, வடை, பூரி கிழங்கு, புளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் தேங்காய் சட்னி, கார சட்னி, கொண்டக்கடலை அதெல்லாமே செஞ்சுருந்தோம். எல்லாமே வீட்டில் நாங்களே எல்லாம் ரெடி பண்ணது தான். நாங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய பேர் சாமி வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே திருப்தியாக எல்லாமே செஞ்சாச்சு. அவ்வளவுதாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சிறப்பாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். நாங்கள் எதிர்பார்த்த அளவை விட சாமியெல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே நல்லா பாட்டு பாடி எல்லோரும் நல்லாவே செஞ்சாங்க. அப்புறம் என்ன, இந்த ஐயப்பனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து கன்னி பூஜையில் கலந்துக்கிட்டீங்களா? நீங்களும் இந்த ஐயப்பனை வேண்டிக்கோங்க. வேண்டுனதை வேண்டியதை கொடுப்பார் இந்த ஐயப்பன். எல்லாருக்கும் நல்லதே
ஐயப்பனை சாமி கும்பிட்டது நல்லா சிறப்பாக இருந்ததா? பார்த்தீங்களா நீங்கள்? நானும் ஐயப்பனை எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கிங்க. எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு அமோகமாக வந்து சேருங்க. எல்லாருக்கும் நல்லதே செய்வார் ஐயப்பன். வாங்க எல்லாரும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.